தேவன் ஒரு மனுஷனுடைய வர்ஸ்ட் ஸ்டேஜில் அவனை தேடி வரார். அவன் தன்னுடைய வாழ்க்கையில மிக பின்தங்கிய இடத்துக்கு போய் இதுக்கு மேல வாழ்க்கை அவ்வளவுதான் அப்படின்னு சொல்ற தருணத்தில் இருக்கிறவனை தேவன் தேடி வந்து எங்க உயர்த்துறார் அப்படின்றத பார்க்கணும். மோசேன்ற ஒரு குழந்தை பிறக்குது, எகிப்துல பிறக்குது. இந்த சம்பவம் தெரிஞ்சனால அதுல இருக்கிற வெளிப்பாடை மாத்திரம் சொல்றேன், கவனிங்க. எகிப்துல இஸ்ரவேல் புத்திரருக்கு பிறக்கிற எல்லா ஆண் குழந்தைகளையும் பார்வோன் ராஜா கொல்லும்படி கட்டளை போட்டு கொன்று கொண்டிருந்த போது ஒரு தாய்க்கு ஒரு குழந்தை பிறக்கிறது. அந்த குழந்தை பார்க்கறதுக்கு அழகா இருக்குன்னு இந்த தாய்க்குள்ள ஒரு விருப்பம் வருது, இந்த குழந்தையை கொன்றக்கூடாது, நம்ம எப்படியாவது பாதுகாக்கலான்னு 3 மாசம் வீட்டுல வச்சு பாதுகாக்கிறாங்க. பாருங்க, பல நேரங்கள்ல பெற்றோர்களுடைய உள்ளத்துல கர்த்தர் விருப்பத்தையும் செய்கையும் போடுகிறார். பீயிங் அ பேரண்ட், ஒரு பெற்றோரா உங்க உள்ளத்துல கர்த்தர் போடுற விருப்பத்தை நீங்க கவனிக்கணும். இந்த குழந்தையை பாதுகாக்கணும்ன்ற விருப்பம் இந்த தாய்க்குள்ள இருக்கு. மற்ற தாய்க்கெல்லாம் எங்க ஒளிச்சு வச்சது தெரிஞ்சு நம்மளையும் சேர்ந்து கொண்டுருவானோ, எடுத்தோன்னு ஆண் குழந்தை பிறந்தோன்னு கொடுத்துட்டு இருக்கும்போது இவர் இந்த தாய் ஆண் குழந்தைய மறைச்சு வைக்கிறாங்க. 3 மாசத்துக்கு மேல மறைச்சு வைக்க முடியல. ஒரு நாணல் பெட்டியை செஞ்சு தண்ணியில விடுறாங்க. கரெக்டா பார்வோன் வீட்டுக்கு போறாரு. பார்வோன் வீட்டிலேயே 40 வருஷம் ஃப்ரீயா வளர்த்தப்படுறார் மோசே. மோசே வீட்டில இருந்ததா கூட அவ்வளவு வசதி வாய்ப்பு இருந்திருக்காது. ஆனா கர்த்தர் பார்வோன் வீட்டில் வச்சு வளர்த்துறாரு. ஸோ ஒரு கிங்ஸ் பேலஸ்ல வளர்றார். ஒரு ராஜ அரண்மனையில ராஜ போஜனம், ராஜ குடும்பத்திற்கு கொடுக்க வேண்டிய படிப்பு, ராஜ குடும்பத்துக்கு கொடுக்க வேண்டிய மரியாதை, அந்த மாதிரி ஒரு ஹைஃபையா இருக்கிறதுலே பெஸ்ட் பிளேஸ்ல இந்த மனுஷன் வந்து வளர்த்தப்படுறார். 40 ஆண்டுகள் பார்வோன் வீட்டில் சாப்பிட்டு படிச்சு வளர்ந்த மனுஷன் செய்த ஒரு தவறினாலே ஊரை விட்டு ஓடுறாரு. ஒரு தவறு, ஒருவனை கொன்று விட்டார். கொன்று விட்டதுனால உயிருக்கு பயந்து ஊரை விட்டு ஓடுறார். ஓடி இப்ப 40 வருஷம் ஆச்சு. 40 வருஷம் இப்ப என்ன வேலை செஞ்சுட்டு இருக்கிறாருன்னா, அரண்மனையில இருந்த ஆளு இப்ப மாமனாரனுடைய ஆடை மேய்ச்சிட்டு இருக்கிறாரு. மனிதன் தேவ சாயலில் படைக்கப்பட்டு தேவனோடு இருந்தவன் பாவம் செய்ததினால் வீழ்கிறான். அவன் வந்து பூமியில தோட்டத்திலிருந்து வெளியே வந்து வேர்வை சிந்தி உழைக்கிறான். ராஜ அரண்மனையில சாப்பிட்டு இருந்த ஆள் இப்ப ஆடு மேய்ச்சி சாப்பிட்டு இருக்கிறாரு. See, you should connect scriptures. வேதத்தை இப்படி கனெக்ட் பண்ணி படிக்கணும். தேவன் உண்டாக்கின தோட்டத்துல, ஏதேன்ல இருந்த தோட்டத்துல எல்லாம் ஃப்ரீயா சாப்பிட்டுட்டு இருந்த ஆளு இப்போ வேலை செஞ்சு சாப்பிட்றாரு. ராஜ அரண்மனையில ஃப்ரீயா சாப்பிட்டுட்டு இருந்த ஆளு இப்போ ஆடு மேய்ச்சி என்ன பண்ணிட்டு இருக்கிறாரு? சாப்பிட்டு இருக்கிறார். ஆனா உங்களுக்கு என்ன தெரியுமா ஒரு நல்ல விஷயம்? ஆடு மேய்க்கிறவனையும் அவர் தேடி வருகிறார். மோசேனுடைய மிக வர்ஸ்ட் ஸ்டேஜ்ல கர்த்தர் அவனை தேடி வருகிறார். மோசே கர்த்தரை தேடல, மோசே கர்த்தரை தேடல, கர்த்தர் மோசே, கர்த்தருக்கு தெரியும் இன்னைக்கு அவன் இங்க வருவான், ஆடு மேய்ச்சிட்டு அவன் இந்த பக்கம் தான் வருவான், அவனை நான் பார்க்கணும்னு மோசேயை தேடி வருகிற கர்த்தர். நான் சொல்றேன், நீங்களாம் சொல்றீங்க ஆண்டவரை தேடுறீங்க, நான் சொல்றேன் அவர் உங்களை தேடி வராருன்ற.
இன்னைக்கு நீங்க இங்க வந்து உட்கார்ந்து இருக்கிறீங்கன்னா உங்கள்கிட்ட பேசுறதுக்காகவே அவர் வருவார். தேவன் நம்மை தேடுகிறார். இந்த கான்செப்ட்லாம் நமக்கு மாறணும். கர்த்தரை தேடுங்கள்ன்ற கான்செப்டே இன்னைக்கு கிடையாது. கர்த்தர் தான் உங்களை தேடிட்டு இருக்கிறாருங்க. நீங்க கர்த்தரை தேட வேண்டியது இல்லை. அவர்தான் நம்மை தேடி கொண்டிருக்கிறார். அவர்தான் நமக்காக காத்து கொண்டிருக்கிறார். தேவன் நம்மை தேடி, வேதம் சொல்லுது, இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவுமே வந்தேன். அப்போ மனுஷன் கடவுளை தேடிட்டு இருந்த காலம் வேற, கடவுள் மனுஷனை தேடி வந்த காலத்துல நம்ம இருக்கிறோம். இழந்து போனதை தேடி வந்தவர். இப்போ மோசேயினுடைய மிக வெஸ்ட் ஸ்டேஜ், எங்க இருந்த மனுஷன், அரண்மனையில இருந்த மனுஷன் இன்னைக்கு ஆடு மேய்ச்சிட்டு வனாந்தரத்துல சுத்திட்டு இருக்கிறாரு. வனாந்தரத்துல சுத்திட்டு இருக்கும்போது கர்த்தர் வந்து வனாந்தரத்துல முட்செடியில தரிசனமாகி மோசேயோடு பேசுகிறார். நான் சொல்லட்டுங்களா? God speaks to you in your worst stage. உங்களுடைய இருக்கிறதுலே மோசமான சூழ்நிலையில் இருக்கும் பிரதர். சிலர் சொல்றீங்க, என் வாழ்க்கையில இது மாதிரி கஷ்டப்பட்டதில்ல. அங்கதான் கர்த்தர் உங்களோட பேசுறாருங்கிற நான். மோசே தன்னுடைய வாழ்க்கையிலே இப்படிப்பட்ட ஒரு அனுபவத்தில் இருந்ததில்லை. ஏன்னா ராஜ அரண்மனையில ராஜ சாப்பாடு சாப்பிட்டு வாழ்ந்த மனுஷன் இன்னைக்கு வனாந்தரத்துல ஆடு மேய்ச்சி சாப்பிட்டுட்டு இருக்கும்போது, உன்னுடைய தாழ்வான நேரங்களில், உங்களுடைய கடினமான பாதைகளில் கர்த்தர் தேடி வந்து உங்களோடு பேசி உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். He gives promises. அந்த இடத்துல வந்து கர்த்தர் பேசுவார். எப்படி தெரியுமா பேசுவாரு? எட்டாத உயரத்தை பத்தி பேசுவார். ஆண்டவர் உங்களுடைய தாழ்வுல, பள்ளத்தாக்கின் சூழ்நிலைகள்ல, மரண இருளின் பள்ளத்தாக்குல நடக்கும்போது கர்த்தர் உங்களை வந்து மீட் பண்ணி ஏதோ உங்களுக்கு ஒரு ஆறுதல் சொல்ல வரமாட்டாரு. எங்க உயர்த்த போறேன்னு பேச வருகிறார். உன் சூழ்நிலையை நான் தலைகீழா மாத்துறேன், உன்னை நான் பார்வோனுக்கு தேவனாக்குவேன்னு பேசிட்டு இருக்கிறாரு. இப்போ மோசேக்கு பார்வோன் அரண்மனைக்கு உள்ள போறதுக்கே பர்மிஷன் கிடைக்குமான்னு தெரியல. ஏன்னா நீ பண்ண வேலைக்கு திரும்ப பார்வோன் உள்ள விடுவானான்னு தெரியாது. 40 வருஷம் இருந்துட்டு அவங்காலே ஒருத்தனை கொன்னுட்டு ஊரை விட்டு ஓடி வந்திருக்கிற, திரும்பி வந்து உன் பேரை கேட்டா பார்வோன் உன்னை கொன்றுவான். அப்படி இருக்கிற சூழ்நிலையில கர்த்தர் பேசுறாரு, உன்னை நான் யாருக்கே தேவனாக்குவேன்? பார்வோனுக்கே தேவனாக்குவேன். உன்னை நான் பெரிய ஆளாக்கி காட்டுறேன். இந்த நிலையிலிருந்து உன்னை நான் உயர்த்தி பார்வோனுக்கு உன்னை தேவனாக்குவேன் என்று சொல்லுகிறார். சம்டைம்ஸ் கர்த்தருடைய வாக்குத்தத்தத்தையும் ஆண்டவருடைய வார்த்தையை கேட்கும்போது நமக்கே சிரிப்பாக தான் இருக்கும். இதெல்லாம் எங்க பிரதர் நடக்க போகுது, எனக்கு போய் இதெல்லாம் நடக்குமா? நான் சொல்றேன், உங்களுக்கு தான் நடக்கும். கேட்கிற உங்க வாழ்க்கையில தான் கர்த்தர் செய்ய விரும்புகிறார். ஆமேன்னு சொல்லி கேட்கிற அத்தனை பேர் வாழ்க்கையிலும் அது நடப்பதாக.